பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று மெல்லென்று கொடுத்தா மாதிரி அப்படி கொடுக்கல, அது தன்னுடைய ஓங்கார துணியை அப்படி செய்து அது கொடுக்குது. அதை கேட்டும் கூட வெள்ளை விழிசெங்கன் பேரரவம் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய கோலோச்சி. நான் வந்து என்ன சாதாரண ஆளையா பற்றி பாடுறேன், நான் வந்து அந்த பேரண்ட நாயகனை பற்றி பாடுறேன். அது எப்படி வெள்ளை விழிசெங்கின் பேரரவம், அது யார் தெரியுமா? பேய் முலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களி, ரெண்டு வரலாற்று நிகழ்ச்சி இதில் வச்சுட்டாமா. பேய்முலை நஞ்சுண்டு பூதனை அப்படிங்கக்கூடிய ஒரு அரக்கி. அவள் எப்படிப்பட்டவா, பூதனை வந்து எப்படிப்பட்டவா அப்படின்னா, ஹம்சன் அப்படின்னு, அதாவது ஸ்ரீகிருஷ்ணனுடைய தாய்மாமா பேர் ஹம்சன் அப்படின்னு பேர். அந்த ஹம்சனுக்கு அசரீரி வந்து சொல்லிருச்சு, உன் தங்கச்சி வயிற்றுல பிறந்த 8வது குழந்தையால தான் நீ சாக போறேன்னு சொல்லிருச்சு. அப்போ அவன் சதாவும் இறைவனே நினச்சிக்கிட்டு இருக்கான். இது 8வது பிள்ளையா 8வது பிள்ளையான்னு பற்றி 7 பிள்ளைங்களை தூக்கி போட்டான். ஒரு பிள்ளை வான்வெளியில் பறந்து போயிடுச்சு, யோகமாயா அப்படின்னு பேர். இது 8வது குழந்தை. இந்த 8வது குழந்தைய அவன் வந்து கணக்கு வச்சுக்கிட்டே அவன் இருக்கிறான். அப்போ அந்த கோகுலத்தில் பிறந்த எல்லா குழந்தைகளையும் கொன்றதுன்னு தீர்மானம் பண்ணால் அது வேண்டாம் அப்படின்னு தேர்வு பண்ணி ஸ்ரீகிருஷ்ணனை மட்டும் கொல்லுவதற்காக வேண்டி பூதனை அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மாவை அனுப்பிச்சி வச்சான். அவங்க அம்மா வந்து யசோதாம்மா மாதிரியே வந்து அவள் வந்து பால் ஊட்ட வந்தான். யாரால? ஹம்சனால் ஏவப்பட்டு அவள் பால் ஊட்ட வந்தா. அப்படி பால் ஊட்ட வந்த அவளை வந்து பேய்முலைவாய் நஞ்சுண்டு, அவ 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 பால் குடிக்கிறான் பேர்வழின்னு அவள் நஞ்சைய அந்த முளைப்பாலில் நஞ்சை சுமந்துக்கிட்டு வந்தா. ஆனால் இவன் என்ன பண்ணான், அவள் உயிரையும் எடுத்துட்டான். ஏன்னா ஒரு தாய் ஸ்தானத்திலிருந்து அவன் நமக்கு பால் ஊட்டிட்டான். இனி அவள் வந்து சொர்க்கம் போக அங்கங்கே இல்லை, அவளுக்கு மோட்சமே கொடுத்துருவோம் அப்படின்னு பேய்முலை நஞ்சுண்டு அப்படின்னு அதை சொல்கிறாரு. பூதனையை பேரண்ட நாயகன் அந்த பூதனையோட சம்ஸ்காரம் பண்ணும்போது பூதனையை வந்து எரிச்சாங்களாம். அப்படி எரிக்கும்போது பூதனை உடம்புல இருந்து சகல விதமான மனங்களும் அப்படியே வந்து கம கமன்னு மணந்து தான். அது பூதனை உடம்புல இருந்து வரக்கூடிய நம்ம சாதாரண பூத சரீரத்தை எரிக்கும் போது வரக்கூடிய பிணநாற்றம் வரலையாம். அது அவ்வளோ பெரிய மனநாற்றமாக எல்லாரும் அனுபவிச்சாங்களாம். என்ன இவ்வளவு பூதனைக்கா இது? அவ யாருக்கு பால் ஊட்டியிருக்கா? ஸ்ரீகிருஷ்ணனுக்கெல்லாம் பால் ஊட்டியிருக்கா. அப்போ அவளுடைய உடம்பு வந்து சாதாரணமான பஞ்சபூதங்களாலான இந்த உடம்புலோடைய துர்க்கந்தம் அதில் வரக்கூடுமா? அது கூடாது அப்படின்னு அதை அப்படி சொல்கிறாங்க. அப்போ அந்த நிகழ்வை சொல்கிறாரு, பிள்ளாய் குழந்தை உனக்கு தெரியலையா, நீ எதை அனுபவிக்கணும்? உனக்குள் அந்த எழக்கூடிய அந்த ஞான ஊற்றை எழுந்திருந்து, அந்த ஞான ஊற்று எப்படி பூதனைக்கு மோட்சம் கொடுத்தானே அந்த ஊற்றை நீ உனக்குள்ளேயே நீ அனுபவிக்கணும். சொர்க்க போகத்துக்கு நம்ம பிறக்கலை, நம்ம அவனுடைய திருவடிப்பேருக்கு பிறந்திருக்கோம். பூதனைக்கே இந்த கதின்னா நம்ம வந்து பொய்யக்கோ மெய்யக்கோ நம்ம வந்து பொய்க்கோ மெய்க்கோ நம்ம வந்து அவனை பாடுறோம், கட்டாயம் நமக்கு கொடுப்பான். எழுந்திரு குழந்தை எழுந்திரு, பிள்ளாய் எழுந்திராய், பேய்மிலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்களிய காலோச்சு. இப்போ சகடாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன், அவன் வந்து ஸ்ரீகிருஷ்ணன் பூதனை இவன் ஹம்சனால் ஏவப்பட்டு ஸ்ரீகிருஷ்ணன் வீட்டுக்கு வந்துட்டான். வந்தால் ஸ்ரீகிருஷ்ணனுடைய அம்மா வந்து யசோதா அம்மா வந்து இந்த வேலையாட்கள்லாம் பையன் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு, தன் கண்காணிப்பிலே இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நாங்கள் இந்த வயலுக்கு போகும்போதெல்லாம் பிள்ளைத்தச்சி பெண்கள் வந்து களை எடுக்கவோ இதுக்காக வேண்டியோ வந்திருந்தானா கூட விதை ஓன்றதுக்கு நெத்தெடுக்கிறதுக்குன்னு பலவிதமான தொழிலுக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு மரத்தடியில் நம்ம வண்டி சக்கரத்தில் ஒரு வண்டிக்கு அடியில் ஒரு தொட்டில் கட்டி அதுக்கு போட்டுருவாங்க. அந்த மேல் பலகை இருக்கு பாருங்க, வண்டிக்கு மேல் பலகை, அது வந்து அவங்களுக்கு ஒரு சீட்டு, ஒரு உயரமான ஒரு சீட்டாக இருக்கும். கீழே குழந்தைங்க படுத்திருப்பாங்க. அவங்க நல்லா ஏசி மாதிரி காற்று வேற நல்லா வரும், வெயிலும் அவங்க மேலே படாது. ஸ்ரீகிருஷ்ணனுடைய அம்மா வந்து ஸ்ரீகிருஷ்ணன் அது மாதிரி போட்டிருக்கா. அவர் எப்படி பேரண்ட நாயகனை வந்து உனக்கு அவன் மாணிக்குரலேனே தாலேலோ வையம் வளர்ந்தானே தாலேலோன்னு எப்படி மாணிக்கம் கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறுதொட்டிலில் தாளாட்ட வேண்டியவனை ஒரு கட்டில் கடியில் அப்படி போட்டு வச்சிருக்கிறான் தன் கண்காண. ஏன்னா அரக்கர்கள் வந்து பிடிச்சுக்குவாங்கன்னு. அங்கேயும் வந்துட்டான் சகடாசுரன். சகடாசுரன் வந்து இவனுக்கு விளையாட்டு காமிச்சு இவனை தூக்கி தூர எரிஞ்சிடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த சகடத்தில் உட்காந்து, சகடம்னா சக்கரம், வண்டி பைதா, வண்டி பைதாவில் உட்காந்துக்கிட்டு இவனை விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கான். வண்டி பைதாவை அதுக்கு கீழே தொட்டில் தூளியில் படுத்திருக்கக்கூடிய அந்த குழந்தை, வையம் வளர்ந்த அந்த குழந்தை, மாணிக்குரலேன குள்ளமாக வந்த அந்த குழந்தை, அது குழந்தையா இருந்துக்கிட்டே அந்த சகடத்தை ஒரு சாடு சாடிச்சு பாருங்க, அது தூக்கி எரிஞ்சிட்டார். அவன் சில் சில்லாக போயிட்டான். அப்போ இதில் இரண்டு வரலாற்று, அதாவது அந்த பாரதத்தில் உண்டான கதை, பாகவதத்தில் உண்டான கதை, இரண்டு வரலாற்று கதையை வச்சு இந்த கதையை கொண்டுட்டு போகிற அம்மா. கள்ளச்சகடம் கலக்களிய காலை வச்சு வெள்ளத்து அரவில் துயில் அமர்ந்த வித்தினை. இப்போ உள்ளத்துக்கொண்டு இவங்களைத்தான் உள்ளத்தில் வச்சு யோகிகளும் முனிவர்களும் வணங்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீண்டும் பாடலில் பார்ப்போம். புள்ளும் சிலம்பினகால் புள்ளரையன் கோயிலில் வெள்ளை விழிசெங்கின் பேரரவும் கேட்டிலையோ பிள்ளாய் எழுந்திராய் பேய்மலை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் காலல் கலக்களிய காலவச்சு வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து ஹரி என்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். ஹரி ஹரி ஹரின்னு நாமளும் சொல்லி அது நம்ம உள்ளம் புகுந்து நிற்கணும். வாய்ட்டு மட்டும் சொன்னால் போதாது, உள்ளம் புகுந்து நிற்கும்படியாக நம்ம சொல்லணும் அப்படின்னு நமக்கு ஒரு அறிவுரையாக அம்மா சொல்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் அதை சொல்லும்போது இந்த நிகழ்வுகளுக்கெல்லாம் தலைவனான அந்த பேரண்ட நாயகன் என் உள்ளத்துக்குள்ளேயும் நிற்கணும் அப்படின்னு நினச்சி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருவருள் கூட்டி வைக்க இன்றைய பாடம் இதோடு நிரப்போம்.